அது அவங்க ஜாதியினாலே மனிதனை உயர்வு தாழ்வுபடுத்துவதற்காக அப்படி பிரிக்கவில்லை. சிலருக்கு அந்த தகுதி இருக்குது, சொன்னால் நடக்குது. சிலருக்கு அந்த தகுதி இல்லை, சொன்னால் நடக்க மாட்டேங்குது. அது அனுபவத்தில் பார்த்து அவங்க கிளாஸிஃபை பண்ணாங்க. ஒன்றும் இல்லை சார், இப்போ துருபத மகாராஜா இருந்தான். துருபத மகாராஜாவுக்கு இந்த துரோணரை பழிவாங்கணும்னு ஆசை. அப்போ அவன் என்ன நினைச்சான், இந்த துரோணரை கொல்றதுக்கு ஒரு மகன் வேணும், என்னை தோக்கடித்து அர்ஜுனனம் திருமணம் செய்து கொள்ள ஒரு மகன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். வயசாகி போச்சு, இனிமேல் அவனுக்கு குழந்தைகள் பிறக்க வாய்ப்பில்லை, ஜாதகத்துலேயும் புத்திர பாக்கியம் இல்லை, இனிமேல் பிள்ளை பிறக்கிறதுனா யாகத்தின் மூலமாக பிறந்தால் தான் உண்டு. அப்போ விசாரிக்கிறான். அப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, இந்த யாகம்லாம் ரொம்ப டஃப்புங்க, இதெல்லாம் செய்கிறது கஷ்டம், அதை செய்யக்கூடியவர் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க காடுகளில் தான் அலைவாங்க, அவங்க நாட்டுக்கே வரமாட்டாங்க, மலைப்பக்கம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த காட்டை தேடி போகிறான், சோத்தை கட்டிக்கிட்டு போகிறான், மாதக்கணக்கில் அலைகிறான். அவங்க யார் அந்த 2 பேர்னா, யாஜர் உபயாஜர்னு 2 பேர் அண்ணன் தம்பி, அவங்க தான் அந்த யாகம் செய்யக்கூடியவங்க. ஏன் அந்த காலத்தில் பிராமணன் இல்லையா? எங்கே பார்த்தாலும் பிராமணன் இருந்தான்ல அந்த காலத்துலேயே, அவங்களாம் செய்ய வேண்டியதானே. ஏன் அந்த 2 பேரும் தேடி போகிறோம்? அவங்களுக்கு தான் அந்த தகுதி இருந்தது. So not all Brahmins can say Vedas. அதில் தகுதியின்மை இருக்குது. அப்போ அங்கே போனால் தம்பி என்ன சொல்லிட்டாரு, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேங்க, அந்த யாகம் பண்ணுறதுக்கு நிறையா, ஏன்னா நீங்கள் பழி வாங்குறதுக்காக யாகம் பண்ணுறீங்க, துரோணரை கொல்றதுக்கு ஒரு மகன் வேணும்னு பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பழி வாங்குறதுக்கான யாகம்லாம் நான் செய்ய மாட்டேங்க அப்படின்றார். அப்புறம் யார் தான் ஏன் செய்வான்னா, எங்கள் அண்ணன் செய்வார், அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ்டு வியூஸ் உள்ளவர் அப்படின்னு. அப்புறம் அவரை போய் காலில் விழுந்து, உங்களுக்கு எவ்வளோ தங்கம் வேணும், எவ்வளோ பசுமாடு வேணும், எவ்வளோ தேர் வேணும், எல்லாம் கொடுக்குறேன், இந்த யாகம் பண்ணி கொடுங்கன்னு காலில் விழுந்து கெஞ்சி கதறி அவரை சம்மதிக்க வச்சான். அப்புறம் அவர் உத்தரவு போடுறாரு தம்பிக்கிட்டே, தம்பி எனக்கு உதவி பண்ணுறாவான்னு. அண்ணன் சொல்கிறாருங்கிறதுக்காக உபயாஜர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படியாக்கும் அந்த யாகத்தில் திருஷ்டத்யும்னனும் பாஞ்சாலி என்று சொல்லப்பட்ட திரௌபதியும் பிறக்கிறார்கள்.